ரிட்டையர்டான பல ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஆர்எஸ், ஜட்ஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பேக் போன்லேருந்து பேக் போனாக நின்று டிவிகேக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். இப்போது சர்வீஸில் இருக்க ஒரு நபரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ உள்ளே வரார். விஜய் அவர்களுக்கு வேகம் இருக்குது, வேகம் பத்தலைன்றதெல்லாம் வந்து நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணி சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் மீதையும் சேற்றை வாரி வீசுவானுங்க. நான் இப்போவே சொல்லிடுறேன். அவர் bjp ஆளு, இவர் bjp ஆளு, இவர் bjp சொல்லி தான் இயங்குது இப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான வேலைகள் செய்வார்கள் உடன்பிறப்புகள். kaliammal பயங்கர வேகமாக செஞ்சு என்ன சாதிச்சிட்டீங்க சொல்லுங்கள்? இவங்க ரொம்ப வேகம் எடுத்து எம்எல்ஏ எம்பிலாம் ஆகிட்டாங்களாமா?
தாவேக்கால இருக்கக்கூடிய பல பேர், நம்ம வீடியோஸில் பார்க்கக்கூடிய பல பேருடைய கேள்வியும், எப்போ Rawther Ibrahim தாவேக்கால இணைவார், நீங்கள் விஜயோடு இருக்கணும், நீங்கள் விஜய்க்கு ஆலோசகராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பலருடைய விருப்பத்தை அவங்க தெளிவுபடுத்தலாம் பார்க்கும்.
ம் ம்
அப்போது இவ்வளோ ஆதரவாக இருக்கக்கூடிய, இவ்வளோ ஆதரவு அந்த அரசியலை நேசிக்கக்கூடியவர், அந்த தலைவர் நேசிக்கக்கூடிய, நீங்கள் ஏன் இன்னும் இணையாமல் இருக்கீங்க, எப்போ இணையறதா இருக்கிறீங்க? இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நம்ம Rahmath & Co எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 3500 ரூபாய்க்கு சோஃபா, 6500 ரூபாய்க்கு வார்ட்ரோப், 9000 ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே 49,500 ரூபாய் தான்.
வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தில் அருண்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி ஒருவர், ஜான் ஆரோக்கியசாமி உள்ளிட்ட பலரையும் தவெகோட வந்தவர், விஜய் அவர்களுக்கு பல வழிகாட்டல்களை மறைமுகமாக கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரி பல பேர்கள் அவங்க சொல்கிறாங்க. விரைவில் தமிழக வெற்றி கழகம் நேரடியாக கள அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படின்ற செய்திகள் வருது. யார் அந்த அருண்ராஜ்? அவரை பற்றி ஊடகங்கள் வெளியேறக்கூடிய செய்திகள்லாம் எந்த அளவுக்கு உண்மை அது?
அவர் ஒரு டாக்டராக இருந்து அதுக்கப்புறம் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் எழுதினார். எழுதின பிறகு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருக்கிறார். ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்த பிறகும் இன்றைக்கு விஜய் அவர்களுக்கு நேரடியாக களத்தில் நிற்பதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளான்ற தகவல் தான் நான் பார்த்தேன். ஸோ இன்னும் அவர் கட்சிக்குள்ளே வந்து எந்த பொறுப்புக்கு வரப்போகிறான்றது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஆனால் ஒரு மேல்மட்ட பொறுப்புக்கு வரப்போகிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. கூடுதலாக இங்கே எல்லாரும் சொல்லுவது என்னன்னாக்கா, நம்ம போன நேர்காணலே பேசியிருந்தோம், ரிட்டையர்டான பல ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஆர்எஸ், ஜட்ஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பேக் போன்லேருந்து பேக் போனாக நின்று டிவிகேக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். இப்போது சர்வீஸில் இருக்க ஒரு நபரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ உள்ளே வரார். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இப்போது bjp யில் அண்ணாமலை வந்தாப்புல, காங்கிரஸில் சசிகாந்த் செந்தில் வந்தார், இப்போ அதே போல் tvkல இவர் உள்ளே வராரு. அப்படின்னும் பொழுது இங்கே எல்லோரும் சொன்ன ஒரு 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 பிம்பம், ஒரு கதை என்பது இங்கே உடைக்கப்பட்டிருக்கு. என்னன்னாக்கா, ஜான் அவர்கள், ஜான் சார் இருக்கார்ல, ஜான் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த கட்சியை வந்து உடச்சிருவார், இந்த கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் பார்க்கறதுக்கு போகிறாரு, யாரையுமே இந்த கட்சிக்குள்ளே விடவே மாட்டுறாரு, ஜான் அவர்களுக்கும் மாதவ் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்குது, புஸ்ஸி ஆனந்தை வந்து இவரை வந்து செயல்பட விட மாட்டார், ஜிஎஸ் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவர் வேறு விதமாக பண்ணுறாரு. இந்த மாதிரியான பல கற்பனை கதைகளை வந்து ஊடகத்தில் உட்கார்ந்து வாடகை வாயர்கள் பல நபர்கள் சரி, அரசியல் விமர்சகன்ற போர்வையில் கூட சரி, அரசியல்வாதிகளே பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி யதார்த்தமான ஒரு உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜான் சாரும் அருண்ராஜ் இல்லைங்களா, இவர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா மிக நெருங்கிய ஒரு நண்பர்களாகவே இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுறது தகவல் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, எப்படி நம்ம அரசியலுக்குள்ள அரசியல் அனுபவமிக்க நபர்களை உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ, இப்போ பல கட்சிகளிலிருந்து சில முக்கியமான நபர்களை உள்ளே கொண்டு வந்து மேல்மட்ட பொறுப்பை போடுவதற்கான வேலை செய்கிறாங்க. இதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உள்ளுக்குள்ளேயே சில நபர்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குது. என்ன பதட்டம் இருக்குன்னா, ஐயோ அவர் கட்சிக்குள்ளே வந்துட்டால் நமக்கு இதாயிருமோ, நம்ம இவர் வந்துட்டால் நமக்கு வந்து நம்மளுடைய பதவி போயிருமோ அப்படின்னு சில அரசியல் புரிதல் இல்லாத சில நபர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த எல்லா நபர்களுமே ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கணும். ஒரு நபர் இல்லை, 1 லட்சம் பேர், 1 கோடி பேர் இது போல் வந்து இன்டலெக்சுவலான பீப்புள்ஸ் வந்து கட்சிக்கு தேவை. ஏன்னா இது வந்து கம்பெனி கிடையாது, அரசியல் கட்சின்னும் பொழுது 234 தொகுதி இருக்குது. எல்லாருக்கும் நம்ம வந்து டஃப் கொடுக்கணும். dmk, admk, bjp பல கட்சிகளோடு நம்ம மோத வேண்டியது இருக்கணும் பொழுது வெறும் ஒரு நபர் போதாது, பல நபர்கள் அறிவு சார்ந்து, அறம் சார்ந்து, அரசியல் அறிதல், அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய நபர்கள் வேணுன்றதில் அவங்க வரதுனால உங்கள் பதவி போயிரும்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். ரெண்டாவது, நம்ம அரசியலை தாண்டி அரசாங்கத்தை சார்ந்து இயங்கக்கூடிய பல விஷயங்களுக்கு நெளிவு சுழிவுகள் என்னென்ன மாதிரியான விஷயத்தை கையாளுவாங்க, எப்படி ஒரு கட்சியை முடக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபரை முடக்குவதற்கு என்ன பண்ணுவாங்க, அவங்கள எங்கே வந்து டார்கெட் பண்ணி எங்கே வந்து அவங்களுக்கு செக் பாயிண்ட் வைப்பாங்க, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்கள அலர்ட் பண்ணி அவங்கள வந்து ரொம்ப நேர்த்தியாக நகர்த்தி கொண்டு போவதற்கு இது போல் ஒரு அனுபவம் மிக்க ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஜட்ஜஸ்லாம் தேவை. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு உள்ளே வரணும் பொழுது, ஸோ ஜான் சார் சைலண்ட்டாக அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ஆனந்த் சார் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா வயதை மீறி உழைக்கக்கூடிய உழைப்பை ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் மட்டும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும் பொழுது இது கட்சியோட வளர்ச்சிக்கு தான் வித்துடும். இப்போது கொஞ்ச நாள் கழித்து இந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வரார் இல்லையா, அவர் மீதையும் சேற்றை வேறி வீசுவானுங்க. நான் இப்போவே சொல்லிடுறேன், இவங்க அவர் bjp ஆள், இவர் bjp ஆள், இவர் bjp சொல்லி தான் இயங்குது இப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான வேலைகள் செய்வார்கள் உடன்பிறப்புகள். ஸோ எவன் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நம்மளோட இலக்கு ரொம்ப தெளிவாக இருந்துக்கிட்டு tvk தொண்டர்களும் சரி அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட்டு அதுக்கெல்லாம் பதில் கொடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நம்மளோட இலக்கு என்னவோ அதை நோக்கி பயணிக்கணும். இப்போ நீங்கள் தேவையில்லாமல் உட்காந்து இந்த வைஷ்ணவின்னு ஒரு குழந்தைய பற்றி பேசியிருந்தீங்கல்ல, அதுவே தவறுன்றேன்.
ம்.
ம்.
எங்கே போய் எது சேரணுமோ அங்கே போய் சேர்ந்தாச்சு, விட்டுருங்க, அவ்வளோதான். கரெக்டுங்களா?
ம்.
ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை புள்ள அது எங்கே போய் சேரணுமோ அது அங்கே போய் சேர்ந்துருச்சு. அவர் புனிதர்னு சொல்லிடுச்சு, அந்த கட்சி ரொம்ப புனிதமான கட்சின்னு சொல்லிடுச்சு. 2 நிமிஷம் சிரிச்ச மாதிரி கடந்து போயிடணும், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு அதை உட்காந்து நம்ம ஆர்கியூ பண்ணி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எதை பேசணும், அடுத்த கட்ட இலக்காக தளபதி எந்த விஷயத்தை முன்னெடுக்க போகிறாரு, கட்சியை வந்து நம்ம எப்படி கட்டமைப்பு பண்ணணும், நம்மை சார்ந்த பகுதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய நண்பர்களை, பிற கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்களையும் சரி, நம்ம கட்சியுடைய விஷயத்தை சொல்லி புரிதலை ஏற்படுத்தி அவர்களை நம்ம கட்சிகளை கொண்டு வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக மாற்றுவதற்கான வேலையை தான் பார்க்கணுமே தவிர, அதை விட்டுட்டு சில தேவையில்லாத எந்த விஷயத்திற்கும் நம்ம செவி சாய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, என்ன சொல்லப்படுதுன்னா, அருண்ராஜ் அவர்கள் கட்சிக்குள்ளே வராங்க அப்படின்னா நம்பர் 2 பிளேஸ் அவருக்கு வரும்.
ம் ம் ம்
புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசப்படுது. அந்த அளவுக்கான ஒரு முக்கியமான பொறுப்புகள், ஒரு இணைச் செயலாளர் அந்த அளவுக்கான பொறுப்புகள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார், அதாவது இணைச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் கூட கொடுக்கலாம். ஆனால் ஆனந்த் சார் அவர்களுக்கான முக்கியத்துவம் குறையும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நமக்கு இந்த கட்சியை பற்றி தெரியலன்னு அர்த்தம். என்ன இருந்தாலும் வயதை தாண்டி தன்னுடைய சகோதரி இறப்பு அன்று இறந்து உடல் கிடக்கும் பொழுது கூட அதை விட்டுட்டு இங்கே வந்து நிகழ்ச்சி நடத்தினவர் அவர், புரியுதுங்களா?
ம்.
மிகப்பெரிய உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்க நபர். நீங்கள் அதையும் இதையும் புரிதல் இல்லாமல் வந்து முட்டாள்தனமாக பேசுகிறாங்கல்ல, அதை பேசக்கூடாது. முதல்ல இவரை யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது சார். ஆனந்த் சாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, நான் இப்பயே சொல்லிடுறேன். அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரி, ஜிஎஸ்ன்றது அவர் மட்டும்தான் இருக்க முடியும். அவருக்கு இணையாக துணையாக சில நபர்களை போட்டு ஒரு கட்டமைப்பை செய்வாங்க. நீங்கள் ஒரு கட்சினாக்கா எல்லாமே இருக்கும் இல்லையா? பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் இருக்கட்டும்.
இல்லை, செயல் தலைவர் மாதிரி புஸ்ஸி ஆனந்த் கொண்டு வருவாங்கன்ற மாதிரி பேசிக்கிறாங்க.
யார்
புஸ்ஸி ஆனந்த் அவர்களை செயல் தலைவர் அப்படின்னு கொண்டு வந்து பொதுச் செயலாளராக அருண்ராஜ் கொண்டு வருவாங்கன்ற.
யார் பேசுகிறா? 200 ரூபாக்காரன் தானே, உப்பிஸ் தானே.
ம்.
அவனுக்கு ஒரு வேலை இல்லை சார்.
ம்.
உழைச்சி பிள்ளைங்கன்னா உழைக்க மாட்டாங்க, கரெக்டுங்களா? இந்த திருட்டுத்தனம் பண்ணுறது, அயத்தனம் பண்ணுறது, இந்த மாதிரி காசி பேசுகிறது, இல்லாத கதையை பேசுகிறது, இருக்கிற மாதிரியே கூடயே உட்காந்து இவன் உட்காந்து விளக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் பண்ணுவானுங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, முதல்ல தெளிவாக பேசிக்கங்க.
ம்.
நீங்கள் ஜிஎஸ்என் நீங்கள் ரீப்ளேஸ்லாம் பண்ண முடியாது. ஜெனரல் செக்ரட்டரி ஆனந்த் அவர்கள் அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரி, அவர் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கட்சினாக்கா அவங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து எத்தனை கட்டமைப்புகள் இருக்கும். திமுக இல்லையா, அப்படி அதிமுக இல்லையா சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
அதுபோல் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான வேலை செஞ்ச உடனே இவன் சாயம் பூசுறதும் அவர் தூக்கி வெளியே போட்டுவானுங்கிறதும் இதைத்தான் பேசுகிறானே தவிர, ஏன்டா உன்னை தான் மானக்கடை கேட்குறாருல விஜய், அதுக்கு பதில் சொல்லுங்கப்பா.
ம்.
இந்த கட்சியிலேருந்து கேட்குறாங்கல்ல, திருட்டுத்தனம் பண்ணுறீங்கடா, ஐயகத்தனம் பண்ணுறீங்கடா, கொள்ளடிக்கிறீங்க, கனிமூலை திருடுறீங்க, என் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தொடர்ச்சி அவங்க ஆட்சியில் எல்லாமே போராடிட்டு கிடக்கிறோம், இதற்கு என்ன வழிவகுப்பு பண்ணுறீங்க?
ம்.
4 வருஷமாக என்ன கலட்டுறீங்க? மறுபடியும் இந்த மழை வந்துருச்சு, அக்னி நட்சத்திரத்தில் மழை பெஞ்சிட்டு கிடக்குது, ஊரே வந்து வெள்ளக்காடாக போயிட்டு இருக்கு. பல ஊரில் வந்து இவர் போன ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
நல்ல ராசின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, நான் பொதுவாக சொல்கிறேன், புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் இதை பற்றி தான் பேசணும். அதை பற்றி பேசாமல் போனால் இவர்களுடைய வரலாறு பேசணும்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு காமெடியில் போய் முடிஞ்சிடும் வரலாறு தெரியுமா? திமுக வரலாறு.
ம்.
ம்.
ஓகே, நான் விளையாட்டு சொல்லல. நான் பாருங்கள், நான் எதர்ச்சியாக ஒரு காமெடி பார்த்தேன் சார். அந்த காமெடியை உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் திமுகன்னு சொல்ல விரும்பலை, உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்கள்.
இது வரைக்கும் திருட்டு ரயில் ஏறி தான் போயிருக்காங்க, திருட்டு பஸ் ஏறி போறாங்கிறத கண்டுபிடிச்சது தமிழ்நாட்டிலே முதல் ஆள் நான் தான்.
என்ன சார் தோணுச்சு உங்களுக்கு?
ம். ம்.
சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தோணுச்சு? கவுண்டமணி எப்பயோ நடிச்சிட்டாப்புல, எவ்வளோ பொருந்தி போகுதுன்னு பார்த்துக்கோங்க.
ம்.
ஆனால் இந்த கவுண்டமணி காமெடியை பார்த்தா நமக்கு ஏன் திமுக ஞாபகம் வருது?
ம். ம்.
இவங்க வரலாறு ஏன் ஞாபகம் வருது? ஒரு நேர்மையான விஷயத்தை பற்றி சொல்லும் போது இவங்க ஞாபகம் வந்தால் பரவாயில்ல. திருட்டு ரயில் ஏறி வந்தது, ஆக்கிரமிச்சது, பணத்தை வச்சது, ஐயையோ கொல்றாங்கன்னு கத்துனது.
ம்.
ஸோ உங்களை விட உங்களை அடிக்கணும்னா பல வகை இருக்குது, பல யுக்தி இருக்குது, நமக்கு தெரியும். அதனால் நம்ம அதெல்லாம் செய்ய வேண்டான்றதான் நினைக்கிறேன். நீங்கள் நாகரிகமான விதத்தில் அரசியலை அரசியலாக விமர்சனம் செய்துட்டு போங்க. அது உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, தாமரையாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இவர்கள் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணட்டும்.
ம்.
நீங்கள் அதை தாண்டி வேறு ஒரு வகையில் வேறு மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் எடுத்து நீங்கள் வந்தீங்கன்னாக்கா, திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள்லாம் வயசான ஆள், சின்ன பசங்க, 2K kids இன்றைக்கி வந்து ஏஐ வரைக்கும் வந்துருச்சு.
ம். ம்.
எங்கேருந்து எங்கே வரைக்கும் எடுத்து என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியாது, தாக்கு பிடிக்க மாட்டீங்க, ரொம்ப அசிங்கமாக போயிடும். ஸோ அரசியலை அரசியலாக எதிர்கொள்வோம்.
kaliammal அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டி ஒன்று ஜூனியர் விகடனில் கொடுத்துருக்குறாங்க. அதில் விஜய் அரசியல் குறித்து சொல்லும்போது ஏற்கனவே அவங்க மே மாதத்துக்குள்ளே என்னுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு குறித்து அறிவிப்புன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த நிலையில் விஜய் அவர்களுக்கோ seeman அவர்கள் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே இளைஞர் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் விஜய் அவர்களுக்கு தேர்தலை வெற்றி பெற அளவுக்கு ஒரு வேகம் இல்லை கட்சியில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இப்போ kaliammal அவர்கள் தவெகவுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டுருந்துச்சு. விஜய் அவருடைய அரசியல் ஒரு போதிய வேகம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இவங்க ரொம்ப வேகம் எடுத்து எம்எல்ஏ எம்பிலாம் ஆகிட்டாங்களாமா? சொல்லுங்கள் சார்.
ம்.
kaliammal பயங்கர வேகமாக செஞ்சு என்ன சாதிச்சிட்டிங்க சொல்லுங்கள்? உங்களால் ஒரு கட்சிக்குள்ளே இருந்து பிசுறு மசுருன்னு பேர் வாங்க தான் முடிஞ்சதே தவிர, அதை தாண்டி நீங்கள் என்ன பயங்கரமாக வந்து செயல்பட்டுட்டீங்கன்றதை உங்கள் அண்ணன் seeman சொல்லட்டும், இல்லை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்கிறேன். நான் உங்களை விமர்சிக்கவே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? அது உங்கள் நடந்த சப்ஜெக்ட் சொல்கிறேன்.
ம்.
விஜய் அவர்களுக்கு வேகம் இருக்குது, வேகம் பத்தலைன்றதெல்லாம் வந்து நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணி சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அவர் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவர் போகிறாரு. உங்களுக்கு வந்து உள்ளே வரணும்னு ஆசைப்பட்டீங்க, பட் நீங்கள் வந்து சரியான நபராக சரியில்லாத நபரான்றதுக்காக ஒரு அடையாளப்படுத்தி, இல்லை உங்களை வந்து என்னன்னு சொல்லி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக உங்களை நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உடனே வந்து இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி இந்த வைஷ்ணவின்ற ஒரு குழந்தை செஞ்சு பாருங்கள், அந்த மாதிரி எல்லாருமே வந்து உள்ளே வந்தால் ஒரு கதை, உள்ளே வராட்டி ஒரு கதை. இந்த மருது அழகுராஜ்லாம் இப்போ வரேன்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ட்விட்டு போட்டு வாழ்த்தெல்லாம் பாடிட்டு இருந்தார் பார்த்தீங்களா?
ம்.
ஏன் யாரையும் அவசரப்பட்டு உள்ளே சேர்க்கலன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? இதில் நடைமுறை சிக்கல் என்னன்னாக்கா, எவன் ஸ்லீப்பர் செல்லுன்னு தெரில இப்போ.
நீங்கள் ஏன் இணையாமல் இருக்கீங்க தவெகல? இவ்வளோ ஆதரவாக பேசுகிறீங்களா?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், எவன் ஸ்லீப்பர் செல்லு தெரிலன்ற நான் வந்து ஒரே நிலைப்பாடில் தான் இருக்கிறேன். நீங்கள் 1.5 வருஷம் 2 வருஷமாக விஜய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு உங்களுக்கு பார்க்குறீங்கல்ல, என் நிலைப்பாடு மாறிச்சா?
ம். ம். ம்.
திமுக எதிர்ப்பு நிலைப்பாடில் கரெக்டாக இருக்கிறேன்னா?
ம்.
எதுக்குறேன். விஜய்க்கு வந்து நல்லது செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கையில் அவர் ஆதரவு தெரிவிச்சுட்டே இருக்கிறோம். எந்த நிலைப்பாடும் மாறல.
ம்.
எனக்கு பதவி வேணும்னு கேட்டேன்னா, பதவி கொடுங்கன்னு கேட்டேன்னா, நான் போகிறேன் வரேன்னு சொன்னால், ஏதாவது காசி பேசினேன்னா, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு மாநாடு போனும்போது சிசிடிவி போடுங்கன்னு சொன்ன ஒரே ஆள் நான் தான். வேறு யாருமே இது குறித்து எந்த இதுலையுமே பேசல. பேசியிருந்தா காட்டுங்க பார்ப்போம்.
ம்.
சிசிடிவி போடுங்க. ஏன்னா கட்சி வந்து கழகங்கள் உங்களுடைய மாநாட்டில் கலகம் செய்ய காத்து கொண்டு இருக்கிறது. அவங்க ஆளை உள்ளே இறக்கி விட்டு tvk பசங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து தேவையில்லாம வேலை செய்வாங்கன்னு சொல்லி சிசிடிவி போடுங்கன்னு சொன்னதுனால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்ந்து போகும்போதும் இந்தந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வரைக்கும் நம்ம எப்படி செய்யணும், என்னெல்லாம் பண்ணாக்கா நமக்கு வெற்றி வாய்ப்பு ஏற்படும், யாரெல்லாம் உள்ளே வந்தால் நமக்கு தேவையானது இருக்குது.
இல்லை, இவ்வளோ விஷயங்களை செய்யக்கூடிய Rawther Ibrahim தாவேக்கால இருக்கக்கூடிய பல பேர், நம்ம வீடியோஸில் பார்க்கக்கூடிய பல பேருடைய கேள்வியும், எப்போ Rawther Ibrahim தாவேக்கால இணைவார், நீங்கள் விஜயோடு இருக்கணும், நீங்கள் விஜய்க்கு ஆலோசகராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பலருடைய விருப்பத்தை அவங்க தெளிவுபடுத்தலாம் பார்க்கும்.
ம் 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 ம்
அப்போது இவ்வளோ ஆதரவாக இருக்கக்கூடிய, இவ்வளோ ஆதரவு அந்த அரசியலை நேசிக்கக்கூடியவர், அந்த தலைவர் நேசிக்கக்கூடிய, நீங்கள் ஏன் இன்னும் இணையாமல் இருக்கீங்க? எப்போ இணையறதா இருக்கிறீங்க?
அவங்க விருப்பத்தை அவங்க சொல்லிட்டாங்க. இறைவன் விருப்பம்னு ஒன்று இருக்குல்ல, அதை பொறுத்து தான் எல்லாமே நடக்கும்.
ம்.
நான் அப்படி தான் பார்க்குறேன். நான் ரொம்ப எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயல்பாக எது நடக்கணுமோ அந்த நேரத்துக்கு நடக்கும்னு நம்புறேன், அவ்வளோதான்.
ம். ம். சரி, இப்போ இன்னொரு பக்கம் கஸ்தூரி அவர்கள் இப்போ ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு ஆய்வு நிறுவனங்களை வச்சு நடத்துகிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
அவங்க ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சு நடத்துகிறாங்கன்னா விஜய் அவர்கள் குறித்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குது சமூகத்தில், ஆனால் வெற்றி பெற அளவுக்கு அவர் கிடையாது. ஆனால் ஒருத்தர் தோல்வி பெற இடத்துல முக்கியமாக அவர் இருப்பார், ஒரு தோல்வி அடிக்கிறது முக்கியமான ரோலாக விஜய் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. விஜய் அவர்களுக்கு அவங்க ஒரு, அதாவது மக்கள் வந்து சினிமாவை தனியாக அரசியலை தனியாக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ம்
கஸ்தூரி அவர்கள் விஜய் ஆதரித்து பேசுகிறதா இதுவரையும் பார்த்துருக்குறோம்.
ம்
கஸ்தூரி அவர்களுடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கஸ்தூரி, இந்த வைஷ்ணவி, அப்புறம் இந்த ஆகாது, இந்த போகாது, வேலைக்கு ஆகாது, இந்த 200 ரூபா வாங்கிட்டு பேசுகிறது, இந்த அரசியல் விமர்சகன்னு பேசுகிறவன், இவங்களை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க.
ம்.
ஒரு அரசியல் கட்சியில் நின்று நிதானமாக வேலை செய்து மக்களுக்காக வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குரல் கொடுத்து நின்று திராணியோடு எதிர்த்து யாருக்கும் சிங் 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 சிங்னு அடிச்சுட்டு உட்காராம நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் இதை சொன்னாங்கன்னு சொல்லுங்கள், நம்ம பேசுவோம்.
ம்.
இதை தாண்டி போனது வந்த கதையெல்லாம் எனக்கு வந்து அது எனக்கு அதுக்கு நான் ஆள் கிடையாது. நீங்கள் வேறு ஆள்கிட்ட அதை பற்றி பேசிக்கோங்க, உட்காந்து.
சரி, இப்போ இன்னொன்று, நடிகர் ரஜினிகாந்த் முன்னாடி அரசியல் கட்சி தொடங்க வந்தார், மறுபடியும் அவர் தொடங்கவே இல்லை.
ம்
ரஜினிகாந்த் தான் முதல்ல சொன்னார், ஒரு இளைஞர் ஒருத்தவர் முதல்வராக வேணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களை மறைமுகமாக சொல்லி மறுபடியும் அண்ணாமலை அவர்களே தலைவராகலாம் bjpயிலே வந்தார்.
ம்
இப்போது என்ன சொல்லப்படுதுன்னா, ரஜினி அவர்கள் விஜய்க்கு எதிராக ஒரு அரசியலை கொண்டு அமைக்கணும், அதனால தான் அடிக்கடி இப்போ பாஜகவுக்கு ஆதரவாக, தேசியத்துக்கு ஆதரவாக இப்போ அடிக்கடி ஊடகத்தில் வரதை பார்க்க முடியுது. எனவே ரஜினிகாந்த் அவர்கள் விஜய்க்கு எதிராக அண்ணாமலை அவர்களை கொண்டு ஒரு தனி கட்சி உருவாக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா, அதுக்கான பாசிபிள் அது?
ரெண்டு பேரும் சேர்ந்து கூட வாங்க, 10 காசுக்கு பிரயோஜனப்படாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அண்ணாமலை தனியாக வச்சு நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தினாலும் சரி, ரஜினி கூட வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யார் யாரெல்லாம் அமர் பிரசாத் வேறு யார் யாரெல்லாம் இருக்கா மொத்தமாக சேர்ந்துட்டு கூட வாங்க சார்.
ம்.
இந்த களம் இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் bjpக்கு இடம் கிடையாது.
ம்.
ம்.
என்றைக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் மூத்திரத்தை குடிக்க வைக்கிறது, மாட்டு மூத்திரத்தை குடிக்க வைக்கிறது, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது, மத வழிபாட்டில் கை வைக்கிறது, உணவு கலாச்சாரத்தில் கை வைக்கிறது, உடை கலாச்சாரத்தில் கை வைப்பது, மத ரீதியான விஷயங்களை மனசுக்குள்ளே விதைச்சி அதை வந்து அதை ஒரு அரசியலாக அறுவடை செய்து தூண்டுதல் ஏற்படுத்தி மக்களை வந்து பிளவாடக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்த bjp தமிழ்நாட்டு மண்ணுக்குள்ளே வர்றதற்கான வேலை கிடையாது. நீங்கள் திமுகவே சிவப்பு கம்பளம் bjpக்கு விரித்து கொண்டு வந்தாலும் சரி, அதே பெரியார் உங்களை தட்டி எடுத்து உங்களை அடிப்பார் திமுகவையும். புரியுதுங்களா? இந்த மண், இந்த களம், இந்த யதார்த்தம் என்பது வேறு. இதில் நீங்கள் கஸ்தூரியும் கூட சேர்த்துக்கிட்டு போங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ஆனால் இங்கே இந்த அரசியலுக்கு இவர்கள் ரெண்டு பேருமே ஈடுபட மாட்டாங்க சார்.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.
நம்ம Rahmath & கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 3500 ரூபாய்க்கு சோஃபா, 6500 ரூபாய்க்கு வார்ட்ரோப், 9000 ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே 49,500 ரூபாய் தான்.